வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த தசா புத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. கும்பராசி சனி மகாதசை. கும்பராசியில் சனி மகாதசை நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். சொல்லவே தேவையில்லை. சனி மகாதசை, சனி தசை அப்படின்னாவே பயம், ஏழரை சனி அப்படின்னா பயம், அஷ்டம சனினா பயம். இது ஏன் இந்த பயத்தை கொடுக்குது அப்படின்னா, சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்து மேலே நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள். அவர் சனி அப்படின்னாக்கா அவர் கெட்ட கிரகம் அப்படின்னு நினைக்கிறோம். சனி கொடுக்குற மாதிரி எந்த கிரகமும் கொடுக்காது. சனி கெடுக்கிற மாதிரி எந்த கிரகமும் கெடுக்காது. உங்களுக்கு ஏழரை சனி வரும்போது சனி கொடுத்தாருன்னு வச்சிங்களேன், ஒரு சில பேருக்கு வந்து தொழிலை ஆரம்பிக்க வச்சு அந்த ஏழரை சனி இருக்கு இல்லையா, அந்த விரைய சனியில் நல்லா போக வச்சு ஜென்ம சனியில் காலி பண்ணி விட்டுருவார். அப்படி நடக்கிறது உண்டு. எல்லாத்தையுமே நம்ம நம்பிட முடியாது. ஆனால் ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நம்ம அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடியும், என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஏழரை சனி முடிகிற வரைக்கும் ஒருத்தருக்கு வந்து ஜாதக ரீதியாக தொழில் நல்லா இருந்தது, இல்லை வேலை நல்லா இருந்தது, ஒரு குடும்ப வாழ்க்கை எல்லாமே பரவாயில்லைங்க நல்லபடியாக போச்சு அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த ஜாதகர் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவர். இப்போ ஏழரை சனி வரும்போதெல்லாம் நல்லது நடக்குதுனாவே அந்த ஜாதகர் கொடுத்து வச்சவர். அவங்களுக்கு சனி வந்து நல்ல சுபத்துவமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அது எல்லாருக்குமே இருக்குமான்னா அது எல்லாருக்குமே இருக்காது. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் கர்மா அடிப்படையில் சனி பகவான் அமர்ந்த இடம், அதாவது உங்கள் ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. இன்னொன்று வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் அமர்ந்துட்டா சிறப்பு. மூணு ஆறு பத்து பதினொன்றில் இல்லை வேற ஒரு சுப தொடர்புலையும் இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது நிறைய கஷ்டத்தை கொடுத்துரும். இந்த சனி பகவான் கர்மா அடிப்படையில் ஏதோ ஒரு தண்டனை கொடுக்க வராரு அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது அது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எப்படியெல்லாம் உஷாராக இருக்கணும். ஒரு தொழில் தொடங்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆலோசனை பார்த்துக்கணும். இல்லை தொழில் போயிட்டுருக்குன்னா இதில் எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆலோசனை வாங்கிக்கணும். இது மாதிரி ஏன்னா கஷ்டப்படுறவங்க தான் ஜாதகம் பார்க்கணும்னு கிடையாது. நல்லா இருக்கவங்க கூட அதை வந்து கரெக்டாக ஆலோசனை எடுத்துக்கிட்டால் நல்லது. இது இப்படி இப்படியெல்லாம் பண்ணும், இந்தந்த புத்தியில் இப்படி பண்ணும், இந்த தசையில் இப்படி தான் பண்ணும், இது வரைக்கும் நன்மை இருக்குது, இது வரைக்கும் தீமை இருக்குது அப்படின்ட்டு. ஒருத்தருக்கு நல்லபடியாக ஆரம்பித்து போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா கடைசி வரைக்கும் நல்லது நடந்துரும்னு சொல்ல முடியாது, அதுக்காக கெடுதல் நடந்துரும்னு சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தை சொல்லணும். இது வந்து ஒரு மாய விளையாட்டு. அதாவது இவர் வந்து அது ஒரு கேம் ஆடுற மாதிரி அப்படின்னு எடுத்துக்கலாம். சனிங்கிற கிரகத்துக்கு நம்ம ஏன் பயப்படுறோம் அப்படின்னாக்கா, நிறைய பேர் அவரை பற்றி நம்ம தப்பாக தான் சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சனி மாதிரி ஒரு கொடுக்குற கிரகம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கெடுக்கிற கிரகமும் கிடையாது. இன்னொன்று கொடுக்கறத பற்றி சொல்லிட்டோம். ஆனால் ஏழரை சனியில் கெடுத்தார்னு வச்சிங்களேன், பின்னாடி எந்திரிக்க முடியாது. ஒரு சில பேர் வந்து ஏழரை சனியில் அதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா இருந்திருப்பாங்க. இதுலேயும் சனி தசை வந்திருக்கும். சனி தசையில் கூட ஒரு முன் முற்பாதி, அதாவது முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் இல்லை எட்டு வருஷம் இல்லை பத்து வருஷம், இது மாதிரி அந்த சனி தசையில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்த்துருப்பாங்க. ஆனால் பின்னாடி இருக்கக்கூடிய தசை இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது வருடம் இல்லை முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடம் ஏதோ ஒன்றுத்துல அந்த சனி வந்த பிறகு தசை நடக்கும்போது கூட உங்களுக்கு நன்மை செஞ்சிடும். ஆனால் இந்த ஏழரை சனி வந்த பிறகு ஒருத்தரை தள்ளி விட்டுச்சுன்னு வச்சிங்களேன், பேரு புகழ் எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுச்சுனாக்கா அவங்க கேட்பாங்க, திரும்பவும் நான் அந்த நிலைமைக்கு வருவனா அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அது வந்து உங்களை வந்து தவறு செய்ய வச்சு, அப்படி இல்லைனாக்கா ஒரு நல்லதே செய்ய வச்சு கெடுத்திருப்பார். அது வந்து கர்ம அடிப்படையில் அப்படி ஜாதகத்தில் இருக்கும். யாருக்கோ ஒருத்தருக்கு நல்லது செய்ய போய் கெட்டிருக்கலாம், யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து கெடுதல் செய்ய போய் அதுக்கும் கெட்டிருக்கலாம். அது உங்கள் சுய ஜாதகம், உங்களுடைய சுய முயற்சியை பொறுத்து இது மாதிரியும் கெடுக்கும். ஆனால் பேரு புகழ் உச்சத்தில் இருந்த நபர்கள் திடீர்னு இந்த ஏழரை சனி வரும்போது மொத்தமாக காலியாகுது அப்படின்னாக்கா, இல்லை சனி தசை வரும்போது காலியாகுதுனாக்கா, ஏன்னா குரு தசையில் கூட ஒரு சில பேருக்கு வந்து பேரு புகழோடு இருக்கலாம். ஆனால் சனி தசை வந்த பிறகு உங்களுக்கு பிரச்சனை வருது, அந்த பேரு புகழ் எல்லாமே கெட்ட பேராக மாறுது அப்படின்னாக்கா அது கர்மா அடிப்படையில் அமைஞ்சது. அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம எப்படி உஷாராக இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த சனி தசை அப்படிங்கிறது ஒரு முறை கீழே தள்ளி விட்டுச்சுனாக்கா அதுக்கப்புறம் எந்திரிச்சு நிற்கிறது ரொம்ப கஷ்டம். எத்தனையோ கிரகங்கள் இருக்குது. இப்போ குரு கெடுக்கலாம், குரு தசையில், இல்லை புதன் தசையில் கெடுக்கலாம். இது எல்லாமே அடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் சனி தசையில் அடி கொஞ்சம் பலமாக இருக்கும். அதே மாதிரி கொடுக்கறதையும் சொல்லணும், கொடுக்கறதும் பலமாக இருக்கும். சனி மாதிரி கொடுக்கறது கிடையாது. நான் கொடுக்கறத பற்றியும் சொல்லியிருக்கிறேன், கெடுக்கிறத பற்றியும் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த கும்பராசியில் இது எந்த வயது காலகட்டத்தில் வரும்? இப்போ மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பத்தி ஆறு வயசுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றாம் பாதத்துல இருந்தீங்கன்னு வச்சிங்களேன் தசாபுத்தி இருப்புக்கள். இப்போது சதய நட்சத்திரம்னாக்கா ராகுடைய நட்சத்திரம், ராகுடைய தசை அப்படின்னாக்கா ஒரு பதினாறு வருஷம் எடுத்துப்போம். பதினாறு ப்ளஸ் குரு தசை பதினாறு, முப்பத்தி ரெண்டு. இப்போ முப்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் பத்தொம்போது வருடங்கள் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ இரண்டு மூன்று சென்டர் பகுதியில் ஒரு பத்தோட எடுத்துப்போம். பத்து ப்ளஸ் வந்து பதினாறு குரு தசை இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது வரும். இப்போ சதய நட்சத்திரத்தில் வந்து நாலாம் பாதத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முடிவு ஸ்டேஜில் ஒருத்தருக்கு வந்து ரெண்டு வருஷம் இருக்கலாம், மூணு வருஷம் இருக்கலாம், இல்லை ஒரு வருஷம் கூட இருக்கலாம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு.
இப்போ தசாபுத்தி இருப்புக்கள் இப்போ ரெண்டு வருஷம் அப்படின்னாக்கா ரெண்டு ப்ளஸ் பதினாறு அப்படின்னாக்கா பதினெட்டு, பதினெட்டு வயசுலேருந்து ப்ளஸ் பத்தொம்பதுனா முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும், இல்லைனா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு தசாபுத்தி இருப்பு பொறுத்து இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது நடக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பு கூட பத்தொன்பது வருடம் கூட்டிக்கணும். அப்போ பதினோரு வயசுலேருந்து ஒரு முப்பது முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் உங்கள் தசாபுத்தி இருப்பை பொறுத்து. இந்த வயது காலகட்டத்தில் இப்போ முப்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது வருது. இவர் ராசியாதிபதி, யோகாதிபதினு சொல்லலாம். இதே லக்னமாக இருந்தால் லக்னாதிபதினு சொல்லலாம். லக்ன பாவத்துக்கு வந்து கெடுபலன் செய்ய மாட்டார்னு சொல்லலாம், உண்மைதான். இப்போ சனி தசை, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி இது வரைக்கும் நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். இப்போ சூரிய புத்தியில் ஸ்டார்ட் ஆகி அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்திக்கு விதிவிலக்கு உண்டு. இந்த நான்கு புத்திகள் வந்து கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். இது பத்தொம்போது வருஷத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா முதல் பத்து வருஷம், பின்னாடி ஒன்பது வருஷம், அதாவது சூரிய புத்திக்கு பிறகு சுக்கிர புத்தி சென்ற பகுதியில் தான் ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து லக்கணத்துக்கு சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், அப்படி இல்லைனாக்கா சனி பகவானுக்கே சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், அப்படி இல்லைனாக்கா சனி பகவானுடைய பார்வையில் சுக்கிரன் இருந்தால், அப்போ மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை, இது மாதிரி பார்வையில் சுக்கிர பகவான் இருந்தாலும் அந்த சுக்கிர புத்தியிலே ஸ்டார்ட் ஆயிடும். அதாவது இன்னொரு பார்ட்டு பத்தாவது வருஷத்துக்கு பிறகு இன்னொரு பார்ட்டு, அது வந்து பத்து வருஷத்துல உங்களுக்கு நல்லது பண்ணிச்சுனாக்கா இந்த ராசிக்கு நன்மை செய்யும். ஆனால் ஏழரை சனி வரும்போது நன்மை செய்யாது. எப்படியாப்பட்ட தசையை சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய சனி பகவான் தசை வந்து உங்களுக்கு அவ்வளோ சுபத்துவமாக இருந்தால் கூட, இப்போ வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நாலாம் இடத்துல சூரியன், அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து அந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அவர் ஆட்சியில் இருந்தாலும், இல்லை லக்கணத்துக்கு வந்து நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுங்களேன், வேலை கொடுத்துரும். எங்கே வீக்காக இருக்கோ அங்கே தானே கை வைக்கும். இப்போ வேலை உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், வேலை நல்ல உயர் பதவி, நல்ல ஒரு பதவியில் இருப்பீங்க. ஆனால் அதே கிரகத்துக்கு மாற்று கிரகங்கள், அதாவது வேற வேற கிரகங்கள் உட்காரும்போது ஏழு கூடைய கிரகம் அடிவாங்க எப்படியாவது. ஏழாம் அதிபதி, அப்படி இல்லைனாக்கா ஏழாம் அதிபதினா இந்த ராசிக்கு சூரியன், அவர் வந்து ஒன்று மூணாம் இடத்துல இருப்பார், இல்லைன்னா அஞ்சாம் இடத்துல இருப்பார். இப்படி நட்சத்திர அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உங்களுக்கு கலைச்சி போட்ட மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று அடி வாங்கும். திருமண வாழ்க்கையில் கை வச்சிரும், அப்படி இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையில் கை வச்சிரும். இது மாதிரி. அப்படி இல்லைனாக்கா வேலை தொழில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு லேக்ஸ் கணக்கில் சம்பளம் அது மாதிரி வேலையில் கூட இருப்பீங்க. ஆனால் கடனை கொடுத்துரும். கடன் கட்ட முடியாத கடன். வேலை நல்லா இருக்குங்க, வேலை நல்லபடியாக போயிட்டு இருக்கு, வேலையில் குறை சொல்ல முடியாது. ஆனால் கடன் கடன் எப்படி தான் எப்படி வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் மேலே கடன் ஏறிட்டே இருக்குது, ஏன் அப்படி பண்ணுது அப்படின்னு. ஏன்னா ஏதோ ஒரு தொழில் பண்ணியிருப்பாங்க, ஆனால் தொழிலை நல்லா ஒரு பக்கம் போயினே இருக்கும், ஒரு பக்கம் கடன் ஆகினே இருக்கும். அந்த இது வந்து ஏழரை சனியில் இது மாதிரியும் ஒரு சில பேருக்கு நடக்கிறது உண்டு. எல்லாருக்குமே வராது. ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து வேலை போச்சு, அங்கே வேலை மாறிச்சு, அந்த வேலையிருந்து இன்னொரு இட இடத்துக்கு போனேன், அங்கேயும் பிரச்சனை, இன்னொரு இடத்துக்கு போனேன், அங்கேயும் பிரச்சனை, இது மாதிரி அப்படியே பிரச்சனை மேலே பிரச்சனை அதிகமாக வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தி நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான். சொல்லவே தேவையில்லை. இது வந்து சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு முதல் பத்து வருஷத்துல நல்லா இருந்தவங்க இப்போ பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கிறீங்க. இப்போ இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக வச்சுக்கலாமே. புத்தி நடத்தக்கூடிய கிரகம் வந்து முன்ன பின்ன வரலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வச்சுக்கலாம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இது வரைக்கும் ஒரு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இருக்குது. அந்த புத்தியோட டேட் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ சனி தசையில் ஒரு புத்தி நடக்குது. அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர புத்திக்கு முன்னாடி இருந்துச்சுனாக்கா சிறப்பு. இப்போ சுக்கிர புத்திக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த சூரிய புத்தியெல்லாம் கன்ஃபார்மாக நல்லா இருக்கும். அப்போ சூரிய புத்தி நன்மை செய்யாது தானே, பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடம் உங்களுக்கு நன்மை செய்யாதே அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சனி பகவானுடைய பார்வையில் மாட்டாது. அப்போ அந்த பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது சுக்கிர புத்திக்கு முன்னாடியே இந்த ஏழரை சனி முடிஞ்சிச்சுனாக்கா உங்களுக்கு ஏழரை சனிக்கு பிறகு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுக்கிர புத்தியை தாண்டியும் இருக்கிறீங்க, இப்போ சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தியில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சனி தசை முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா களைச்சி போட்ட மாதிரி இருக்கும். எப்படி பார்த்தாலும் நம்ம பலன் சொல்லவே முடியாது. இது வந்து இல்லைங்க இப்படி இப்படி பண்ணும், இது வந்து இப்படி பண்ணும், எப்படி பார்த்தாலும் ஒன்று இழுத்து ஒன்று ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துன்னு இருக்கும், ஒன்று கொடுக்கும் ஒன்று கெடுக்கும், அது மாதிரி தான் இருக்கும். அதனால் முன்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போ கிட்டத்தட்ட இந்த சனி ஏழரை சனி முடிஞ்ச உடனே உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடத்துக்குள்ளே இருக்கிறீங்க, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இருக்குது சனி தசை முடியறதுக்கு அப்படின்னா அந்த சனி தசை முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும் அது. மேல்கொண்டு கஷ்டத்தை கொடுக்குமான்னா ஏழரை சனி முடிஞ்ச பிறகு அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. அதாவது ஒரு புயல் வந்துட்டு போச்சு, அந்த புயலுக்கு பிறகு ஒரு அமைதி இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு அமைதி இருக்கும், ஒரு நிசப்தமாக இருக்கும், எதுவுமே நடக்காது, நல்லதும் நடக்காது கெட்டதும் நடக்காது, கஷ்டத்தையும் கொடுக்காது, நஷ்டத்தையும் கொடுக்காது, லாபத்தையும் கொடுக்காது. நான் எந்த பக்கம் போகிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி இந்த சனி தசை அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்துல இருந்தாலும் சரி, அந்த முடிவுக்குள்ள அந்த சுக்கிர புத்திக்கு முன்னாடி இருந்தாலும் இந்த சுக்கிர புத்தி வர்றதுக்கே இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இருக்குன்னாலும் இப்படி தான் இருக்கும். அந்த சுக்கிர புத்திக்கு பிறகு அந்த ஒன்பது வருஷத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ அது முடிகிற ஸ்டேஜ், அந்த தசை முடியறதுக்கு இன்னும் ஒரு மூணு வருஷம் இருக்குது. ஆனால் ஏழரை சனி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துல முடிஞ்சிரும். இது மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கும் இந்த நிசப்தம் இருக்கும். அதாவது புயலுக்கு பின்னாடி ஒரு அமைதி இருக்கு இல்லையா, அந்த அமைதி இருக்கும், எதுவுமே மாற்ற முடியாது. ஆனால் சுக்கிர புத்தி பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும் அந்த முன்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்துல. ஆனால் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருஷம் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது வருஷத்துல இந்த லக்கண யோகராக வந்தால் வேணா ஒரு மாற்று கருத்து சொல்லலாம். வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு பகை கிரகமாக அந்த சனி பகவான் வந்துச்சுனாக்கா இப்போ நிறைய பிரச்சனைகள் கொடுத்துனே இருக்கும். ஆனால் அந்த பின்னாடி வரக்கூடிய அந்த ஒன்பது வருஷத்துல சுக்கிர புத்திக்கு பிறகு சூரியன் சந்திரன்லாம் முடிஞ்சு செவ்வாயில் போயிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ராகு புத்தி வருதுன்னு வச்சுங்களேன், அந்த டைம்லேருந்து ஓரளவுக்கு மாற்றங்களை பார்க்கலாம். ஓரளவுக்கு தான் அது கூட சொல்ல முடியும். குருத குருபதியும் அது மாதிரி தான். குருபதியில் கன்ஃபார்மாக நல்லாயிருக்கும். குருபதியில் ஒரு மாற்று ஒரு தொழிலோ ஒரு நல்லா ஒரு மொத்தமாக ஒரு பிரச்சனைகள் தீர்றது, பணம் வர்றது, மணி லாக் ஆயிருந்துச்சுன்னா அது மாதிரி அது மாதிரிலாம் கொடுத்துரும். அது மாதிரி இந்த தசைகளை பொறுத்த வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, பணம் வரல அப்படின்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பணம் கொடுத்த இடத்துல வந்திருக்காது, மணி அந்த அளவுக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்கும். இப்போது தொழில் செஞ்சு நிறைய கஷ்டப்படுவீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதே சனி தசையில் நான் என்ன சொல்கிறதுனாக்கா முப்பது வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தொழில் வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், திருமண வாழ்க்கை எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரே மாதிரி தான் இருக்கும் பலன். ஏழரை சனிக்கு முன்னாடி அந்த சனி தசை இருந்த மாதிரி ஏழரை சனியில் இருக்காது. ஏழரை சனி ஃபுல்லாகவே நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு ஜென்ம சனியில் சனி தசை ஆரம்பிச்சிருக்கும், அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சனியே நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஜென்ம சனியில் குரு தசை முடிஞ்சு சனி தசை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி சென்ற பகுதியில், அதாவது ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு குரு தசை பிற்பாதி போயிட்டு இருக்கும். குரு தசையில் எப்படி பார்த்தாலும் பின்னாடி அந்த ஆறு வருஷம் நல்லது செய்யாதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இவங்களுக்கு அது வந்து மாற்றி உக்காஞ்சிருக்கும். சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்தா சொல்லிடலாம். ஒரு ஜென்ம சனி நடக்கும்போது சனி தசை நடக்குது, ஆரம்பிக்குது. அப்படி இல்லைனாக்கா அந்த குரு தசை முடிஞ்சு சனி தசை ஆரம்பிக்குதுன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த சனி தசை ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். முதல் பத்து வருஷம் கன்ஃபார்மாக நல்லாயிருக்கும். ஏழரை சனி நல்லா இருந்திருக்கும். இன்னொன்று குரு தசை அந்த பின்னாடி இருக்கு இல்லையா, இப்போ வந்து சுக்கிர புத்திக்கு பிறகு சூரியன் சந்திரன் செவ்வாய், இல்லைன்னா அந்த செவ்வாய் புத்தியில் ஆரம்பிச்சிருக்கும். செவ்வாய் புத்தியில் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கும். அப்படி இல்லைனாக்கா சந்திர புத்தியில் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கும். அதுல இருந்து அந்த ஏழரை சனி நல்லா பிக்கப் ஆயிருக்கும். அதே மாதிரி சனி தசை ஆரம்பிக்குது இல்லை, ஜென்ம சனியில் சனி தசை ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி இல்லைனாக்கா பாத சனியில் இப்போ சனி தசை ஆரம்பிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷம் இருக்கு இல்லையா சனி தசை, இப்போ சனி தசை ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு சனி தசை ஆரம்பிச்சிருந்தா அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். எப்படி பார்த்தாலும் நல்லா இருக்கும். ஆனால் சனி வந்து சுபத்துவமாக இருக்கும், கன்ஃபார்மாக ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும். ஒரு இருபது பர்சன்டேஜ் பேருக்கு மட்டுமே இந்த சனி தசை ஜென்ம சனியில் ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக கொடுத்துருக்கலாம். அது கூட அந்த அளவுக்கு இருக்காது எனக்கு தெரிஞ்சு. வேலையை நல்லபடியாக கொடுத்துட்டு ஏதாவது ஒரு மணி லாக் பண்ணி வச்சுருக்கோம், அந்த மணியெல்லாம் வந்து உடனே உடனே வந்துடும். அந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே வந்துடும். இவ்வளோ கதை இருக்குது இந்த சனி பகவான் தசைக்கு மட்டும் பேசணும்னா நிறைய பேசிட்டே போகலாம். சனி பகவான் தசையில் சனி கொடுக்குற மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க, சனிக்கு எடுக்கிற மாதிரி யாருமே கெடுக்க மாட்டாங்க. இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா நிறைய பேர் இப்போ கும்பராசியில் வந்து வீடு வாங்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க, அதோ நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது, வேலையில் வந்து சைன் பண்ண போகிறீங்க, ஜாபில் வந்து வெளிநாடெல்லாம் போக போகிறீங்க, எல்லாமே ஓகே தான். இதெல்லாம் வந்து இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னாக்கா எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு நடக்காது, இருபது பர்சன்டேஜ் பேருக்கு நடக்கலாம். அந்த இருபது பர்சன்டேஜ் பேரை வச்சு தான் நிறைய பேர் இப்படி சொல்லிட்டு வராங்க. ஏன்னா அந்த இருபது பர்சன்டேஜ் பேரை வச்சு நம்ம தப்பிச்சிடலாம், அவங்க வீடு கட்டாங்க இவங்க வீடு கட்டினாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து தசாபுத்தி இருக்கு இல்லையா, அதுலேயும் நான் சொன்ன மாதிரி வேலையை நல்லபடியாக கொடுத்துரும். ஒரு பக்கம் வீடு கட்டுன்னு வருவாங்க, ஆனால் திருமண வாழ்க்கை பாதிக்கும். நிறைய வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்ப்பு, அதில் அதை அவமானப்படுறது, இது மாதிரியும் பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு பக்கம் நல்லதும் ஒரு பக்கம் கெட்டது. அதில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சொல்கிற பலன்கள் வந்து மிக்ஸ் ஆகி ஓரளவுக்கு பதியும். அது கரெக்டாக இருக்குது, சரி பரவாயில்ல அப்படின்வாங்க. இங்கே கஷ்டப்படுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா எண்பது பர்சன்டேஜ் பேர் கஷ்டப்படுறவங்க தான் சனி தசையில். கஷ்டப்படாமல் யாருமே இல்லை, இதை தாண்டி வரவே முடியாது. அதுக்காக வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருமானா ஒரு நாள் நல்லது செய்யும், ஒரு நாள் கெடுபலன்களை செய்யும். இந்த சனி தசைங்கிறது அந்த அளவுக்கு பெரிய கெடுபலன்களை கொடுத்துறாது. இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சனி தசையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். நன்றி.